Hi and hello to CBL Thoughts viewers and subscribers. அனைவருக்கும் அன்பு நிறை வாழ்த்துக்கள். உங்களின் பேராதரவுக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன். இவ்வார சிந்தனை: பறவைகளிடம் நம் வாழ்விற்கு 10 பாடங்கள், 10 life lessons from birds. இது வலைத்தளத்தில் நான் படித்தது, எனக்கு மிகவும் பிடித்தது, சிந்திக்க தூண்டியது. இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பறவையை கண்டான் விமானம் படைத்தான். ஆம், பறவையை கண்டதால் பறவை போல் பறக்க மனிதன் ஆசைப்பட்டு விமானத்தை கண்டுபிடித்தான். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். ஆம், பறவைகளிடம் கற்றுக்கொள்ள எண்ணற்ற பாடங்கள் நமக்கு உள்ளன. பறவைகளை சற்று கூர்ந்து கவனித்தோமானால் நமது வாழ்வு செம்மையானதாக, நிறைவுள்ளதாக, மகிழ்வானதாக அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இயற்கையில் எல்லா உயிரினமும் ஒன்றோடொன்று தொடர்புடையதாக உயிர்ச்சங்கிலியால் பிணைக்கப்பட்டுள்ளதை நாம் நினைவில் கொள்வதே இல்லை. உலகில் 8650 பறவை இனங்கள் உள்ளன. அவற்றில் 1200 இந்தியாவில் காணலாம். ஒரு காலத்தில் பறவைகளுடன் இணக்கமாக இருந்த நாம் இன்று தொடர்பில் இல்லை. இதுதான் உண்மை. பறவைகள் அதிகாலையில் ஆனந்தமாய் பாட்டுப்பாடி ஆரவாரத்தோடு தனது நாளை துவங்குகின்றன. நாம் காலையில் எழும்போது நன்றி நிறைந்த மனதுடன் குதூகலத்துடன் புதிய நாளை துவங்குகிறோமா? பறவைகள் தன் குஞ்சுகளுக்கு பரிபூரண நிறைவான அன்பால் வளர்க்கின்றன. நாம் நம் குழந்தைகளிடம் நம் நிறைவேறாத ஆசைகளை திணித்து அவர்களின் இயல்புக்கு மாறாக, திறமைக்கு மாறாக வாழ பழக்குகிறோமா? பறவைகள் கடின உழைப்பாளிகளாய் இருப்பதால் அவற்றிற்கு இதயம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்கள் ஏதும் ஏற்படுவதில்லை. நாம் வாழும் அறிவியல் கணினி உலகில் நித்தம் நிதம் புத்தம் புது நோய்கள் காரணம் என்ன? குயில் இனிமையாக பாடும் பறவை, ஆனால் அதற்கு கூடு கட்ட தெரியாது. காகம் இல்லாத நேரத்தில் அதன் கூட்டில் தன் முட்டைகளை வைத்துச் செல்லும். காகத்திற்கு அது குயிலின் முட்டைதான் என்று தெரிந்தும் தன் மழலையாகவே குயிலை பாவித்து பாதுகாக்கும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற முதுமொழிக்கேற்ப செயல்படுகின்றன. இன்று நம் குடும்பங்களில், நம் சமூகத்தில் உண்மை நிலை என்ன? கழுகுகள் தன் குஞ்சுகளுக்கு போராட்ட குணத்தை கற்றுத்தருகின்றன.
கூட்டில் இருக்கும்போதே கரடுமுரடான கூட்டிலிருந்து முட்டி மோதி முயன்று வெளிவருகின்றன. நமது குடும்பங்களில் நாமே எல்லா முடிவுகளையும் எடுக்கிறோமா, அல்லது அவரவர் வாழ்க்கை அவரவருக்கு உரிமை என்று முடிவினை அவரவர் எடுக்க வழிவகை செய்கிறோமா? பறவைகள் பசித்தால் மட்டுமே உணவை உட்கொள்கின்றன. நாம் பசியறிந்து உண்ணுகிறோமா, அல்லது மணிக்கணக்கில் நேரத்தை பார்த்து சாப்பிடுகிறோமா? எந்த பறவையும் மூக்கு முட்ட உண்ணுவதில்லை. எவ்வளவு உணவு இருந்தாலும் தேவையானதை மட்டுமே கொத்திவிட்டு பறந்து விடுகின்றன. நமக்கு அதிகமான உணவு கிடைக்கும்போது என்ன செய்கிறோம்? எத்தனை நாளைக்கு, எவ்வளவு நேரங்களுக்கு அதை வைத்து உண்கிறோம்? நமது தேவையை மட்டும் பூர்த்தி செய்கிறோமா? நோய் வந்தால் பறவைகள் உண்பதில்லை. சுகமான பின்னரே உணவு உட்கொள்கின்றன. நாம் உடல்நிலை சரியில்லாத போதும் அது நல்லது இது நல்லது என்று மருத்துவத்திற்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் உணவை உட்கொள்கிறோமா? பறவைகள் இரவு நேரங்களில் ஊர் சுற்றுவது இல்லை. நம் குடும்பங்களில் யார் யாருக்காக எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறோம்? அந்தி சாய்ந்து இருள் சூழும்போது பறவைகள் உறங்கிவிடச் செல்கின்றன. விடியும் வரை நிம்மதியாய் ஓய்ந்து இருக்கின்றன. நாம் உறங்கும் நேரம் என்ன? உறங்கும்போது நமது மனநிலை என்ன? பறவைகள் தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே இயற்கையிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றன. மனிதர்களாகிய நாம் நமது சுயநலத்தால் இயற்கையை சூறையாடி சிதைத்து உயிர் சங்கிலியை அறுத்து இயற்கையை தொலைத்து கொண்டிருக்கிறோம். பறவைகள் விதைகளை பரப்பி புதிய மரங்களை உருவாக்குவதன் மூலம் நமக்கு உதவுகின்றன. நாமும் நமது நற்குணங்களாலும் பலங்களாலும் வாழ்வோம். நாமும் மரங்களை நட உதவுவோம். நம் சந்ததிக்கு இயற்கையை பரிசளிப்போம். புத்தியுள்ள மனிதர்களாக சிந்திப்போம், செயல்படுவோம், வாழ்வை மேம்படுத்துவோம். அதோ அந்த பறவை போல சுதந்திரமாக, நிறைவாக, மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வோம். நன்றி.